Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் பொடி வீட்டிலையே எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் பொடி செய்கிறதுக்கு எல்லா ஜாமானையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு மல்லியை வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிடணும். மல்லி வறுபட்டுருச்சு, தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். லேசாக வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தாச்சு. உளுந்தம்பருப்பு லேசாக வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு எல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ மிளகை போட்டுக்கலாம். தனித்தனியாக போட்டும் வறுத்துக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று போல் வறுபட்டுருச்சு. தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சீரகத்தை வறுத்துக்கலாம். இதை லேசாக வறுத்தா போதும். சூடு ஏறினாலே போதும். சீரகம் லேசாக வறுபட்டுருச்சு. தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். பெருங்காயம் லேசாக வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். மிளகாய் வத்தல். மிளகாய் வத்தல் நல்லா வெயிலில் காஞ்சிருக்கு. இந்த அளவு காய வச்சு எடுத்துக்கிடணும். லேசாக சூடேற்றினா போதும். மிளகாய் வத்தல் வறுக்கிறப்ப கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கிடணும், கமராமல் இருக்கும். காஷ்மீரி வத்தல் போட்டுக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மிளகாய் வத்தலும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வத்தலை தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. ரெண்டு மிக்சி ஜார்லையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பெருங்காயத்தை அம்மியில் தட்டிட்டு போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி சூடேறிடும், அதனால் கொஞ்சம் ஆற விட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு, நல்லா ஆறட்டும். இந்த பொடியை சலிக்க வேண்டியதில்லை. நல்லா ஆறிடுச்சு. பொடியை ஒரு சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பொடி செஞ்சு சாம்பார் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு இந்த பொடியை யூஸ் பண்ணி நம்ம சாம்பார் செய்யலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.